அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இனிய வணக்கம். இனி என்ன பார்க்க போகிறோன்னா, சுமார் மின் வாரியத்தில் 8400 பணியாளர்களை நியமிக்க அரசு அனுமதிக்க வேண்டும் என மின்சார வாரியம் தமிழக அரசிடம் கேட்டுள்ளது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 8400 பணியாளர்களை நியமிக்க அனுமதி கேட்கிறது மின்சார வாரியம். அதாவது தினமலர் பேப்பரில் இன்று வெளியாகியுள்ளது இந்த செய்தி. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மின் வாரியத்தில் சுமார் 8000 களப்பிரிவு ஊழியர்கள் அதே போல் 400 உதவி பொறியாளர்கள் என சுமார் 8400 பேரை நியமிக்க தமிழக அரசிடம் அனுமதி கேட்கப்பட்டுள்ளது என ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அதை பற்றி முழு விவரமாக பார்க்கலாம். தமிழக மின் வாரியத்தில் உதவி பொறியாளர், கணக்கீட்டாளர், கள உதவியாளர் உள்ளிட்ட சுமார் 289 பதவிகளில் சுமார் 1.42 லட்சம் பணியிடங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் நிலவரப்படி 82,022 பேர் பணிபுரிகின்றனர். அதாவது மின் வாரியத்தில் அனைத்து பதவிகளிலும் சுமார் சேர்த்து அதாவது 59,801 பணியிடங்கள் காலியாக உள்ளது எனவும், இதில் குறிப்பாக மின் சாதன பழுதை சரி செய்ய உள்ளிட்ட களப்பிரிவில் மட்டும் சுமார் 39,961 சுமார் 40,000 பணியிடங்கள் காலியாக உள்ளதாக ஒரு அறிக்கை வெளியாகியுள்ளது. இதனால் தற்போது பணியில் உள்ள ஊழியர்களுக்கு அதிக பணிச்சுமை ஏற்பட்டு இதையடுத்து புதிதாக ஊழியர்களை நியமிக்க மின் வாரியம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது மின் வாரியத்தில் தொழிலாளர்கள் மற்றும் பொறியாளர் ஐக்கிய சங்க பொதுச் செயலாளர் மு. சுப்பிரமணியன் அவர்கள் தொடர்பு கொண்டு கேட்க போது அப்போது புதிய மின் இணைப்புகளின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்தபடி உள்ளது எனவும், இது தவிர பல்வேறு புதிய மின் திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது மின்சார வாரியத்தில். இதனால் பல்வேறு பணியிடங்களுக்கு அதிக பணிச்சுமை, அதாவது வேலை செய்வதற்கான பணிச்சுமை ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். பணியாளர்களில் இல்லாத காரணத்தினால் இதனால் ஒருவரை 2 மற்றும் 3 நபரின் செய்யக்கூடிய வேலையை ஒருவர் செய்கின்றார். இதனால் இந்த ஆண்டில் மட்டும் 2200 பேர் ஓய்வு பெற்று வீட்டிற்கு சென்றுள்ளனர். எனவே தொடர் மின் ஊழியர்களின் கோரிக்கையை அடுத்து பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளன. இந்த ஆண்டில் மட்டும் சுமார் 2200 பேர் ஓய்வு பெற்றுள்ளனர் எனவும், எனவே தொடர் கோரிக்கையை அடுத்து களப்பிரிவில் சுமார் 8000 பணியிடங்களுக்கும் ஐடி மற்றும் தொழில் பயிற்சி முடித்தவர்களும் சுமார் 400 உதவி பொறியாளர் பதவிகளுக்கும் ஆட்களை தேர்வு செய்யப்பட உள்ளன. இதற்காக மின் வாரியத்தில் அரசிடம் அனுமதி கேட்கப்பட்டுள்ளது. புதிய மின் பணியிடங்களில் ஏற்படும் செலவை சமாளிக்க மின் வாரியத்தில் ஏற்கனவே பல பதவிகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது எனவும், இதனால் புதிய பணியாளர்களை தேர்வு செய்ய அரசு பல பதவிகள் ரத்து செய்துள்ளன. புதிய பணியாளர்களை தேர்வு செய்ய அரசு ஏற்கனவே அனுப்பிய கருத்துக்களை கிடப்பில் போடப்பட்டுள்ளது போல இந்த முறை செய்யக்கூடாது.